அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என்னோட பையனோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து கூறியவர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இப்போது அடுத்த வீடியோ பிப்ரவரி மாதம் வீடியோ வரும். ஷார்ட்ஸ் வந்து இன்னையோட ராசி பலனோட ஷார்ட்ஸும் வருது. இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களோட ராசியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அடுத்தவங்களுக்கும் அது பயனுள்ளதாக அமையும். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ பேர் எந்த ராசி அதிகமாக பார்க்குறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான அனாலிசிஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா 29.01.2025 தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா அமாவாசை மாலை 6:06 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. ஸோ இன்றைக்கி அமாவாசையும் இருக்குது, பாட்டிமையும் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி தை அமாவாசை ரொம்பவும் பிரசித்தி பெற்ற நல்ல ஒரு பரிகாரம் செய்யக்கூடிய திதி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நட்சத்திரம் பார்த்துருக்கீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் காலையில் 8:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருவோண நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி யோகம் பார்த்திங்கன்னா அமிர்த யோகம் காலையில் 8:20 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. ஹைகிரவருக்கு உகந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி சர்வ அமாவாசையாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:35க்கும் சூரியன் மறைவு மாலை 6:08க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30க்கும் மாலை 6:30 முதல் 7:30க்கும் இருக்குது. நல்ல நேரம் ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:22 முதல் 1:48 வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 8:02 முதல் 9:28 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு அமாவாசை திதியில் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்கள் செய்யறதை தவிர மற்றபடி எந்த ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டாம். அதே வழக்கமான பணிகளை தாராளமாக செய்யலாம். இப்போ திருவோண நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் நிறையவே நல்ல காரியங்கள் செய்யக்கூடியது தான். மஞ்சள் நீராட்டு விழா, பூ முடிக்க, பெயர் சூட்ட, திருமணம், உணவு வழங்குறது, காது குத்த, விஷ்ணு இடத்துக்கான குடமுழுக்கு செய்கிறது, அதாவது பெருமாள் கோயில் குடமுழுக்கு, வீடு வேலையை ஆரம்பிக்கிறது, ஹோமம் செய்யலாம். இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு கொஞ்சம் கோபமாக இருக்குது, ரிஷப ராசிக்கு சோர்வாக இருக்க மாதிரி இருக்குது, மிதுன ராசிக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் புகழ் இருக்கிற மாதிரி இருக்கும், கடக ராசிக்கு தனம், சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு மேன்மை, துலாம் ராசிக்கு கருணை, விருச்சிக ராசிக்கு இடைஞ்சல், தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு உதவி, கும்ப ராசிக்கு விரோதம், மீன ராசிக்கு மரியாதை. இது எல்லாமே சந்திரனும் மற்ற சில கிரகங்களை வச்சு பவரோட பலனாக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்னைக்கு வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நினச்ச காரியம் செய்யணும்னா கொஞ்சம் கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. பசங்க கூட பாசமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் உங்களோட திறமைகளை பயன்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலியமா ஒரு சிலருக்கு சுப செய்திகள் வரும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கிறதுக்கும் நல்ல நாளாக தான் இருக்கும். இன்னைக்கு சாதகமான நாள். நம்பிக்கை உணர்வோட வெற்றியை காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களை ஈஸியாக கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாள். தெளிவான மனநிலை, தெளிவான சிந்தனைகள் இன்றைக்கி உங்ககிட்ட நிறையவே இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் உங்களோட செயல்திறனுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான தருணங்கள் பகிர்ந்துக்கிட்டு குடும்பத்தோட இன்னைக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே தான் இருக்குது. நீங்கள் பேசக்கூட வார்த்தைகள் துணைக்கு நல்ல ஒரு ஆறுதலையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் உயர்ற மாதிரி தான் இருக்குது. எந்த குறைபாடும் இல்லை. குடும்பத்துக்காக கொஞ்சம் செலவுகள் இருக்குது. அதனால் சந்தோஷம்தான் தவிர விரயங்கள் ஆகாமல் இருக்குது. சேமிக்கவும் நிறையவே முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சிறந்த ஆற்றலோடு இன்றைக்கி இருப்பீங்க. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே வெற்றியும் சாதகமாக இருக்கிறதுனால சந்தோஷம் இன்றைக்கி உங்ககிட்ட நிறையவே இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. செலவுகள் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவைன்ற பேரில் ஆடம்பர செலவுகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லதாக இருக்கும். பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயம் புதுசாக செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்ல வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட அவங்களோட ஒத்துழைப்பு நல்லாவே இருக்கும். வேலைகளை நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் மனசில் அளவில் நல்ல ஒரு நம்பிக்கையான மனநிலையும் உறுதியும் இருந்ததுன்னா நாள் முழுக்க உங்களுக்கு எதிர்கொள்கிற சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்பாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு பின்னாடி சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலையில் கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக கவலைப்படாதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக தவறுகள் எதுவும் நடக்காமல் பொறுப்பாக நடந்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அமைதியான ஆளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அடுத்தவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட ஆதரவும் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏதாவது ஏற்பட்டதுன்னா ஜாலியாக அமைதியாக போயிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக இன்றைக்கி பேசி பழகிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் வாக்குவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அமைதியும் பொறுமையும் இன்றைக்கி உங்களுக்கு அவசியம் தேவை.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் விரயமாகாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்நீர் குடிச்சிங்கன்னா நல்லது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது ஆரோக்கியத்து கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு பொறுமையை சோதிக்கிற நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அலட்டிக்காதீங்க. என் ஆரோக்கியத்துலேயும் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். உத்தியோகத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுப காரியங்களை, சுப விஷயங்களை, புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். இன்னைக்கு உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகணும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியான அணுகுமுறை அவசியமாக தேவை. உங்களோட இலக்குகளை அடைய கடின உழைப்பும் கடின முயற்சியும் தேவைப்படுது. முடிஞ்சால் அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போங்க. மனசை ஒருநிலைப்படுத்த பாட்டு கேட்கறது, தியானம் செய்கிறது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்த அளவுக்கு வேலையில் பதட்டமான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கவலைப்படாமல், வருத்திக்காமல் உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. முடிஞ்சால் இன்றைக்கி எதையும் பெருசாக எதிர்பார்க்காம கடமையை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு 2 பேருக்குள்ளேயும் உறவை பாதிக்காமல் பார்த்துக்கணும். புரிதலை ஏற்படுத்திக்க சகஜமாக மனசு விட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கிய பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். தேவையில்லாமல் வருத்திக்காமல் நாளை கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ சிகிச்சை தேவைப்படுது. செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். அமைதியாக பொறுமையாக நாளாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து ஆற்றல் மிக்க சிறப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட ஒரு நல்ல துடிப்பும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்கும். உங்களோட இலக்குகளை அடைய ஈஸியாக முயற்சி செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மனசில் ஒரு புத்துணர்ச்சியும் துடிப்பும் இருக்கிறதுனால நல்ல ஒரு நாளை வந்து சாதகமான பலன்கள் நிறையவே தேடி வரும். முடிவெடுக்கிறதும் சரியான முடிவாக இருக்குது. அது உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது. வேலை செய்கிற இடத்துலையும் கூட இருக்கிறவங்களால நல்ல ஒரு அனுகூல பலன்கள், உற்றார் உறவினர்கள் மூலியமாக சுப செய்திகள் வரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கடன் பிரச்சனைகள் குறையிறதுக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆகிற மாதிரி இருக்குது. கடனை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான செயல்பாடு, வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் அதிகம். எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு எதிர்கால முன்னேற்றத்துக்காக இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட செயலுக்கு இன்னைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இனிமையான தருணங்கள், வேலையில் சந்தோஷங்கள், சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு அன்பாக பாசமாக நல்ல ஒரு புரிதலோட நாளை கொண்டு போக வாய்ப்பு. உங்கள் உறவில் நல்ல ஒரு நம்பிக்கையும் அன்பும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, பல முடிவுகள் எடுக்கலாம். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் நாள் நல்லாவே அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு போதிய பணம் இருக்குது, தேவைக்கு உண்டான பணம் இருக்குது, சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. முடிஞ்சால் கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கும் முயற்சி செஞ்சிங்கன்னா சாதகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற துடிப்பும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. இனிமையான நாளாக இன்னைக்கு கடகராசிக்கு சுறுசுறுப்பாக ஜாலியாக நாளாக என்ஜாய் பண்ணி கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்னைக்கு வந்து சந்தோஷம், சுப செலவுகள், பசங்க ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்னைக்கு சாதகமான பலன்கள் உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இன்னைக்கு உங்களோட இலக்குகளை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட புத்திசாலித்தனமும் முயற்சியும் பல வெற்றிகளை தேடித்தர நாள். இன்னைக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வெளியூர்லேருந்து வர வேண்டிய தொகை கைக்கு வர்றது ரொம்பவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் ரெட்டிப்பான முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்தோட இன்னைக்கு அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே தான் இருக்கும், கவலை இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு திருப்தியான வேலை, உங்களோட வேலைகளை தரமாக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக நேரத்துக்கு முடிக்கும் போத எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சி நல்லாவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பாகவும் பாசமாகவும் நாளை கொண்டு போக வாய்ப்பு. சுமூகமான சூழ்நிலை காரணமாக மகிழ்ச்சியான தருணங்கள், இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி குடும்ப உறுப்பினர்களோ இல்லைன்னா உறவினர்கள் தெரிஞ்சவங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நிறையவே இருக்குது. சேமிக்கிற பழக்கம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. நான் மகிழ்ச்சியாக இன்றைக்கி உங்களோட பண விஷயத்தில் சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற மன உறுதியும் தன்னம்பிக்கையும் ஆரோக்கியமாக வச்சிருக்கும். எந்த குறைபாடும் இல்லாத சிம்ம ராசிக்கு ஏற்றமான நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகம். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிச்சு குழப்பிக்காம நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்குது. எந்த காரியத்திலையும் எல்லா காரியத்திலையும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களையே நீங்கள் மோட்டிவேட் பண்ண வேண்டிய அவசியம். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். வேலை செய்கிற இடத்துல கெடுபிடிகள் நிறைய இருந்தாலும் கூட இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு நிறையவே இருக்குது. எதிர்பாராத உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதன் மூலிமா சின்னதாக மகிழ்ச்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கும். உங்ககிட்ட பார்த்தீங்க இன்னைக்கு நாளில் ரொம்பவும் பதட்டம் இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பில்லை. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு உங்களோட சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியம். அடுத்தவங்கள மகிழ்ச்சிப்படுத்த வேண்டியது அவசியம். பிரார்த்தனை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக தான் இருக்குது. திருப்தி இல்லாத மனநிலை உங்ககிட்ட இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட கெடுபிடிகள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. என்னென்ன தான் இருந்தாலும் உங்களோட வேலைகளை கடின உழைப்போட திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு இணக்கம் இல்லை, புரிதல் இல்லை, ஏதோ வந்து அதிருப்தி அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு பேருக்குள்ளேயும் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பொறுப்புகள் காரணமாக பதட்டத்தை தொணக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. பணம் சம்மந்தமாக முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வீட்டில் குடும்ப உறுப்பினருக்கு உடல் நலத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லைனாலும் ஓய்வு எடுத்துக்கிறது நல்லதாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. குழப்பங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தில், வியாபாரத்தில் நெருக்கடிகள் இருக்குது. மன அமைதி குறையிற மாதிரி இருக்குது. பசங்க வழியிலையும் செலவுகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட முயற்சிகள், செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாத்துலேயும் பொறுமையும் உறுதியும் தேவை. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக பலன் கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய காரியங்களை 1க்கு 2 முறை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. உறவினர்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து ஆதரவும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல முடிஞ்சால் பொறுமையாக இந்த வேலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது.
இன்னைக்கு வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கடுமையான நிலைப்பாடு இருக்கும். நீங்கள் உணர்ச்சி வசப்படுற சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் பொறுமையாக சிந்திச்சு செயல்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையை தவறுகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்கினீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். முடிஞ்சால் அமைதியாக பொறுமையாக உங்கள் வேலையை நீங்கள் கவனிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்க குழப்பத்தை வீட்டு துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். வார்த்தைகள்லையும் பேசுகிற விஷயங்கள்லையும் கட்டுப்பாடு இருக்க வேண்டியது அவசியம். பொறுமையாக நாளை கொண்டு போங்க. துணை கூட அமைதியாக விவாதமோ வாக்குவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை அதிக ஏற்படுறான். செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடனை ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி, சளி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து இவ்வளோ நாள் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு உங்களோட வளர்ச்சி குறித்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட ஆற்றலும் உற்சாகமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா புதிய பொருட்கள் வாங்குகிற ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் விலகி இன்னைக்கு நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், இனிமையான தருணங்கள் அனுபவிக்க நாளாக இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் உங்களோட முயற்சி காரணமாக வெற்றி நிறையவே இருக்குது. கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, கவனமாக செயல்படுறது, உங்களோட திறமையை பயன்படுத்துறது இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு பேரும் பாராட்டும் கிடைக்கும். சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் நிறையவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசக்கூடிய ஒரு நாளாக அமையும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமான பணப்புழக்கம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடுற மாதிரி இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு நிறையவே இருக்குது. பண விஷயத்தில் நல்ல ஒரு சேமிப்பும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறந்த ஆற்றல் காரணமாக எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். சிறப்பான நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்கு அமைகிற நாளாக தான் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் கொஞ்சம் அதிகம். தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அசையும் சொத்து அசையா சொத்து வகையில் நல்ல ஒரு வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. தேவையில்லாத பதட்டப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நின்று நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வந்து உங்களை பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். பொறுப்புகள் காரணமாக உங்களை நீங்கள் இழக்காமல் இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம். சுபகாரிய முயற்சிகளில் தாமதமான பலன்கள் இருக்குது. இருந்தாலும் வருத்தப்படாதீங்க. வியாபாரம் விஷயமா பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். அது மூலிமா ஏற்றங்கள் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியாக இருக்கிற நாள் இல்லை. கூட வேலை செய்கிறவங்களோட மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவங்க தவறு செஞ்சு உங்கள் மேலே பழி போடாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு திறமையாக திறனோட செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசு விட்டு பேசுங்க. இல்லைன்னா தேவையில்லாத ஒளிவு மறைவு இருந்ததுன்னா அது பிரச்சனைகளும் பாதிப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். மனசு விட்டு பேசுங்க. அவங்களுக்கு சில விஷயங்களை பிடிச்ச மாதிரி செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் கூடுதல் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பணத்தை சிறப்பாக கையாள வேண்டியது அவசியம். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது அவசியமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வாக இருங்க, நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் தெளிவு மிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லைனாலும் நீங்கள் செய்கிற காரியங்கள் கொஞ்சம் வெற்றியாக தான் முடியும். குடும்பத்தில் பசங்க வழியில் சுப செய்திகளும் வரும், சுப செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களால ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு உண்டான முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள் காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டு முயற்சி செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறதும் மந்திரம் ஜபிக்கிறதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. உங்கள் வேலையில் நல்ல ஒரு ஒழுங்குமுறையான அணுகுமுறை இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு, கவனமான செயல்பாடு, ப்ரையாரிட்டைஸ் பண்ணி ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிறது உங்களுக்கு சாதகமாக அமையும்.
எந்த ஒரு விஷயத்தையும் கவனக்குறைவோடு இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் கிளறாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்படி கிளறினீங்கன்னா தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது கவலை ஏற்படுத்தி உங்களே ரெண்டு பேருக்குள்ளேயும் முடிஞ்ச அளவுக்கு வேற்றுமையாக ஏற்படுத்த வாய்ப்பாக அமையும். முடிஞ்சால் நட்பாகவும் அன்பாகவும் பாசமாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக கட்டுப்படுத்தலைன்னா தேவையில்லாத விரயமும் பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் பணத்தால் தட்டுப்பாடுகள், நெருக்கடிகள் ஏற்படும். உத்தியோக விஷயத்தில் பயணங்கள் இருக்குது, அலைச்சல்கள் அதிகமாக இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் போட்டி பொறாமைகள் இருக்கும். இருந்தாலும் சிறப்பான செயல்பாடு தேவைப்படுது. வெளிவட்டார நட்புகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் உண்டு. ஆனால் அதுவும் செலவுக்கு அடித்தளமாக அமைகிற மாதிரி இருக்குது. இன்னைக்கு நாளை அர்த்தமுள்ளதாக கொண்டு போகிறதுக்கு ரொம்பவும் அவசியமாக இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்கள், செயல்கள் வெற்றி கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கடினம். அமைதியாகவும் பொறுமையாகவும் நாளை கொண்டு போகிறது நல்லது. சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லது. ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்கள் இல்லை. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணி சுமை அதிகம் இருக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக செஞ்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகளை சிக்காமல் பார்த்துக்கிறதும் நல்லது. உங்களோட குடும்ப பண பிரச்சனையை வேலையில் காட்டாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசில் பதட்டமும் பணம் இல்லாத வருத்தமும் கடுமையான போக்கு உங்கள் துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. உங்கள் மகிழ்ச்சியை தக்க வச்சிக்க ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் சகஜமாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லை பொறுமையாக வெளியில் கிளம்பி போயிடுறது ரொம்பவே நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் இல்லை. செலவுகள் அதிகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை, நெருக்கடிகள் இருக்குது. கடன் பட நேரிடும். கவனம். இல்லைன்னா வீணாக பிரச்சனையில் சிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால் வலி, உடல் வலி, முதுகுல விரைப்புத்தன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பாட்டு கேளுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது.
அடுத்த ராசி கடைசி ராசின்னா மீன ராசி. இன்னைக்கு வந்து கலவையான ஒரு நாள். வரவும் இருக்கும், செலவுகளும் இருக்குது. வேலை விஷயமா பயணங்களால் அலைச்சல் டென்ஷன் இருந்தாலும் நல்ல ஒரு நாளாக தான், சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்சால் உங்களோட செயல்கள் வேலைகளில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆலோசனையால் நல்ல லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் கொடுக்கும், செலவையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட செயல்கள் காரியங்கள் எல்லாமே சுய முயற்சி மூலியமாக நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெற்றி காண்பதற்கு உங்ககிட்ட உறுதியான அணுகுமுறை உதவியாக இருக்கும். இனிமையான வார்த்தைகள் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றம் தெரியும். சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வளர்ச்சி இன்னைக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்களோட வேலைகளை சிறப்பாகவும் மேலும் சிறப்பாக செய்ய திட்டமிட்ட அணுகுமுறை நல்ல ஒரு சாதகமான பலன் தரும். எந்த விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லதாக அமையும். கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட மனசு விட்டு பேசுகிறது, அன்பாக நடந்துக்கிறது, நல்ல ஒரு தொணக்கூட மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் அதிக அளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. வெளியிடங்களுக்கு போயிட்டு வர வாய்ப்பு இருக்குது. மனசு விட்டு பேசுங்க, இனிமையான தருணங்களை அனுபவிங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. புதுசாக சேமிப்பு திட்டத்தில் ஆரம்பிக்க வாய்ப்பு அமையும். இன்றைக்கி பொருளாதார பாதுகாப்பு நிறையவே இருக்குது. மனசில் சந்தோஷம் பணத்தால் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தொழியும் பணத்தால் சந்தோஷங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சிறப்பான நாளாக, சந்தோஷமான நாளாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்குது. மீனராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக அமையும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இதில் யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ எடிட் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது. அதன் மூலிமா சில விஷயங்கள், புதிய விஷயங்களை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நான் இண்டிவிஜுவலாக சில விஷயங்கள் செய்கிறனால, வேலைக்கும் போகிறனால என்னால் முழுசாக இதை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அதனால் உங்களோட சப்போர்ட், யாராவது ஒருத்தரோட ஆதரவு இருக்குது, இல்லை உதவியாக வந்தீங்கன்னா அதுக்குண்டான சலுகைகளும் உங்களுக்கு செய்யப்படும். உங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை எனக்கு கண்டுபிடிக்க சில வாய்ப்புகள் தேவை. முடிஞ்சால் ஒரு உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுறது நல்லது. நன்றி, வணக்கம்.